எஜமானனே நிஜமானனே, என்னை அழைத்த எஜமானனே, எஜமானனே நிஜமானனே, என்றும் நடத்தும் எஜமானனே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, இறை வார்த்தை எட்டு. என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். அன்பார்ந்தவர்களே, இறைவன் நம்முடைய துன்பங்களின் எண்ணிக்கையை அறிந்திருக்கிறார். நம்முடைய அலைச்சல்களை அவர் பார்க்கின்றார். நம்முடைய கண்ணீர் எல்லாம் தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கின்றார். இன்றைக்கு நம்முடைய துன்பங்களின் எண்ணிக்கை அநேகமாக இருக்கலாம், மாறாத துன்பங்களாக இருக்கலாம். இதன் நிமித்தம் நாம் வடித்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் ஆண்டவர் அதை தம்முடைய தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கின்றார். இறைவன் இந்த நாளில் நாம் எதன் நிமித்தம் கண்ணீர் வடித்தோம் என்று விசாரிக்க ஆரம்பித்தார் என்றால் நம்முடைய துன்பங்களும் அலைச்சல்களும் மறைந்து போய்விடும். அவை அனைத்துமே காணாமல் போய்விடும். இறைவன் தாமே இந்த நாளில் நம் ஒவ்வொருவருடைய துன்பங்களையும் அலைச்சல்களையும் கண்ணோக்கி பார்க்கக்கூடியவராக இருக்கின்றார். எதன் நிமித்தம் யாரால் கண்ணீர் வடித்திருக்கின்றோம் அதையும் விசாரிக்கக்கூடியவராக இருக்கின்றார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். இந்நாளிலிருந்து நாம் வடிக்கும் கண்ணீர் எல்லாம் இறைவன் அக்களிப்பாய் மாற்றுவார். ஆமேன். God bless you.
உங்க அழைப்பு இருந்ததால நான் அழிந்து போகவில்லை, உங்க அன்பு இருந்ததால நான் கைவிடப்படல, உங்க கிருபை என்ன காப்பதால வாழ்ந்து கொண்டிருக்கேன், உங்க அன்பிற்கு நிகரே இல்ல.